கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் மூணு கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று குரு பகவான் உட்கார்ந்திருக்காரு, வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அது உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா பதினோராம் பாவம் லாப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு.
ஸ்தானம்.
அப்படின் போது நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலில் கொஞ்சம் நேர்மை, கன்னி நேர்மை நாணயம் எல்லாம் மிகுந்தவங்க தான். ரொம்ப டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ், பிஸ்னஸ்லாம் வந்து பெரிய பிஸ்னஸ் பர்சனாலிட்டிஸ்லாம் கன்னி வந்து நல்லா பூத்து குலுங்கி இந்த காளான் இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன முக்கு முக்கா முக்கு முக்கா வருது.
இருப்பாங்க.
அதுவும் இல்லாமல் நோய் வருது. ஐயோ இந்த காளான் தொழிலே வேண்டாம்ப்பா அப்படி முடிவு எடுத்துக்கூடாது. இதெல்லாம் வேலை செய்கிற இடத்துலேயே பிரச்சனை கொடுக்கக்கூடியவங்களை எப்படி நம்ம சமாளிக்கணும், எப்படி ஓவர்டேக் பண்ணணும், இந்த தொழிலை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி பிரச்சனை பண்ணுறவங்களே சப்போர்ட்டிவாக இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்லாம் நம்ம யோசிப்போம்.
சகோதரம் தான்.
பற்றி ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஏங்க இப்போ தாங்க குருவே பயிற்சியாச்சு, அதுக்குள்ளே அதிசாரம் நீங்கள், அதுக்குள்ளே வக்ரம்ன்றீங்க. அதாவது என்னன்னாங்க, பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு நம்மளோட வாழ்வியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால் சின்ன சின்ன மாற்றங்களை கூட நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம் உங்கள் நல்லதுக்காக, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பெருசாக கமெண்ட் அப்படின்றது தேவையில்லை. பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பாருங்கள், அதிசாரத்திலே குரு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அவரோட இயல்பு நிலை, அவரோட ஸ்தானபலம், அதாவது மிதுனத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து அவர் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பலன்கள் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பாருங்க, நவம்பர் பதினொன்று, அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு, சில பஞ்சாங்கத்தில் டிசம்பர் அஞ்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்திலையும் நவம்பர் பதினொன்று வரைக்கும் கடகத்தில் அவர் உச்சமாக இருக்கார். அதுக்கப்புறமும் கடகத்தில் தான் இருக்காரு, ஆனால் வக்ரகதி அடைகிறார். அப்போ அது ஒரு பலன். அதுக்கப்புறம் திருப்பி மிதுனத்துக்கு போய் அது ஒரு பலன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் பலன்கள் ஒரு விதமாக இருக்கும். அவரோட பார்வை சனி மேலே இருக்குது, ஒன்பதாம் பார்வை. அப்போ ஆல்மோஸ்ட் சனி வந்து பாருங்க ரொம்ப கெடுபலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சில ராசிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ராசிகளுக்கு சனி நல்லிஃபை ஆயிடுவார். சனி நற்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு இருக்க ராசிகளுக்கு சனி இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை சேர்ந்து கொடுப்பார். அது ஒரு பிளஸ். அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துலேருந்து ஒரு மிதுனத்துக்கே போறார். மிதுனத்துக்கு போயிட்டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். ஆக பலன்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா?
கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் மூணு கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று குரு பகவான் உட்கார்ந்திருக்காரு, வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அது உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா பதினோராம் பாவம், லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் குரு பகவான். பொதுவாக லாபஸ்தானத்தில் குரு அப்படின் போது லாப குருவாக இருக்காரு. செய்யக்கூடிய தொழிலில் அபரிவிதமான லாபத்தை கொடுப்பார். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அப்போ அபரிவிதமான லாபத்தை கொடுக்க மாட்டாரா? ஒரே முட்டை எங்களுக்கு லாபமே வராதா? நாங்கள் நஷ்டம் ஆயிடுவோமா அப்படின்லாம் யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா, நம்ம ஒரு தொழில் செய்கிறோம். அந்த தொழிலில் வந்து பாருங்கள், யூஸ்வலாக எனக்கு வந்து பாருங்கள் ஒரு இருபது ரூபாய் லாபம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிளைண்ட்டுக்கு நான் வந்து ஒரு பொருளை வியாபாரம் பண்ணுறேன், எனக்கு இருபது ரூபாய் லாபம் வருது அப்படின்போது இந்த காலகட்டம் ஒரு பதினஞ்சு ரூபாய் லாபம் அப்படின்றது வரும். ஐயோ பதினஞ்சு ரூபாய் தான் லாபம் வருது, இந்த வேலை செய்யறதுக்கு நான் செய்கிற எஃபர்ட்டுக்கு, செய்கிற முயற்சிக்கு, ஒரு கடின வேலைக்கு என்னோட தூக்கத்தை கேட்டு நான் செய்கிறேன், எனக்கு பதினஞ்சு ரூபாய் லாபத்துக்கு எதுக்கு போய் செய்வானே, செய்யறதை விட செய்யாமல் இருக்கலாம். இருபது ரூபாய் லாபம் வந்தால் வியாபாரம் பண்ணலாம், இல்லைன்னா வியாபாரமே பண்ண வேணாம். இந்த மாதிரி எண்ணத்தை நம்ம மாற்றிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இருபது ரூபாய் லாபம் வர இடத்துல பதினஞ்சு ரூபாய் தான் லாபம் வருது, மீதி அஞ்சு ரூபாய் வீணாக போகுதே, மீதி அஞ்சு ரூபாய் வீணாக போகிறதே இல்லை. மீதி அஞ்சு ரூபாய் அத்துணையும் உங்களோட தெளிவான சிந்தனையும் புத்திசாலித்தனமும் அனுபவமாக நிற்கும். இந்த அனுபவம் பின்னாடி வந்து பாருங்க இரநூறு ரூபாய் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கல்லாக இருக்கும், மறந்துடாதீங்க. இதுதான் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பெருசாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாபமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. ஓகேங்களா? குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு மற்றும் ஏழுக்கு அதிபன், அதாவது சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்போ நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பார்ட்னர் வந்து உங்கள் கூட சுத்தமாக ஒத்தே வரமாட்டார். இவன் கூட ஓடி ஆடுறது நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொழிலே பண்ண வேண்டாம், இவன் கூட ஓடி ஆடுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இவனை தூக்கிட்டு இன்னொரு பார்ட்னரை சேர்த்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் தோணும். எப்பயுமே வந்து பாருங்க, ஒரு பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, the known devil is better than the unknown devil. இது எங்கள் அப்பா அப்பப்போ சொல்லுவாங்க, உனக்கு தெரியாத பேயை விட தெரிஞ்ச பிசஸ் எவ்வளவோ மேல்மா, அது கூட ஓடி அடிக்கலாம் அப்படிம்பாரு. அந்த மாதிரி நம்ம பிரச்சனை வரணும், சின்ன சின்ன குழப்பங்கள் வரும், பெரிய லெவல் பிரச்சனை இல்லை, இவ்வளோண்டு பிரச்சனை தான் வரணும், நம்மளுக்கு விதி வழி பிராப்தம் இருக்குது அப்படின்னா நம்ம அதை எவ்வளோ ஓடி ஓடி ஒழிஞ்சாலும் அதர் அதில் பாதாளத்தில் போய் ஒழிஞ்சாலும் அது வரும். அதை விட நம்ம ஓடி ஓடி பயந்து பயந்து ஒழிஞ்சு நம்ம நிம்மதி இல்லாமல் இருக்கிறதோட டேரெக்டாக நின்று எதிர்க்க ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை திரும்பி பார்த்து நம்மளை பார்த்து பயந்து ஓடும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஒரு ஒர்க்கில், நம்மளோட ஒரு முடிவில், நம்மளோட ஒரு தெளிவான சிந்தனையில் ரொம்ப ஸ்டபர்னாக இருக்கும் அப்படின்னா அந்த அஞ்சு ரூபாய் நம்மளுக்கு அனுபவமாக நிற்கிது. ஸோ பெருசாக கூட்டி கழித்து கூட்டி கழித்து கணக்கு போட்டுகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது சரி வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு சின்ன இம்பேக்ட் தான், பெருசாக யோசிக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த பதினோராம் பாவம் அப்படின்றது மூத்த சகோதர சகோதரிகளையும் குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்றதுனால எனக்கும் நான் வந்து சாதாரணமாக அவங்கக்கிட்ட பேசும்போது கூட நான் சாதாரணமாக ரெண்டு வார்த்தை பேசினேன்ப்பா, அவங்களுக்கு அது மனசு கஷ்டம் ஆயிடுச்சு, அவங்க அதை கோச்சிக்கிறாங்க, அவங்க என் கூட பேச மாட்டேங்கிறாங்க, அவங்க வந்து என்னை விட்டு விலகி போகிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் வரும். அதுக்காக ரொம்ப வந்து உடஞ்சி போய் உட்காரணுன்ற அவசியம் இல்லை. அதுவாக தானாக சரியாக போயிடும். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, இது மைனஸ் கிடையாது. என்னங்க அஞ்சு ரூபாய் லாபம் கம்மியாக வருதுன்னு சொல்கிறீங்களா, அதை ப்ளஸ்ன்றீங்களா? அது மைனஸே கிடையாது. நான் தான் சொன்னேன், அது அனுபவம். எப்பயுமே வந்து பாருங்கள், நம்மளை சுற்றி எந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனையை பிரச்சனையாகவே பாவிக்காதீங்க. அந்த பிரச்சனையை இதுவும் கடந்து போவோம் அப்படின்னு நினச்சா இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்ஃபேக்ட் லாபகுரு வக்ரகதி அடையிறது ஒரு பெரிய மேட்ரே இல்லை, ப்ளஸ் தான், மைனஸ் கிடையாது. ஓகேங்களா? அதுக்கும் மேலே இவர் லாபகுருவாக இருந்து வக்ரகதி அடைகிறாரு, அது பெரிய ஒரு நல்ல இம்பேக்ட் தான், மைனஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கும் மேலே குருனோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா சனி மேலே விழுது. கன்னிராசி அன்பர்கள் கண்டக சனியாக இருக்கார் இல்லையா? அப்போ கண்டக சனியாக இருக்காரு அப்படின்போது ஆரோக்கியம், பயணம், இதில் கவனம் தேவை அப்படின்னு நானே சொல்லியிருப்பேன். இப்போ சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகிடுறாரு, அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம். அடுத்த காலகட்டம் டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு போயிடுறார். மிதுனத்துலேருந்து வந்தார், திருப்பி மிதுனத்துக்கே போயிடுறார். அப்போ குரு என்ன குருவாக இருக்காரு? தொழில் குருவாக இருக்கார். லாப குருவாக இருக்கார், தொழில் குருவாக இருக்கார். இந்த தொழில் குருவாக இருக்காரு, தொழில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, தொழிலில் பெருசாக முடக்கம் வந்துருமா? தொழிலில் பெரிய காம்ப்ளிகேஷன் வந்துருமா? அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. தொழில் குரு தொழிலில் மேன்மை, முன்னேற்றம், அப்லிஃப்ட்மெண்ட் இதெல்லாம் கொடுக்க தான் செய்வார். அதில் எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலில் கொஞ்சம் நேர்மை, கன்னி நேர்மை, நாணயம் எல்லாம் மிகுந்தவங்க தான். ரொம்ப டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ், பிஸ்னஸ்லாம் வந்து பெரிய பிஸ்னஸ் பர்சனாலிட்டிஸ்லாம் கன்னி இருப்பாங்க. க்ரியேட்டிவ் மீடியாலாம் கன்னி இருப்பாங்க. ஏன்னா வந்து பாருங்கள், க்ரியேட்டிவிட்டி அப்படின்னாலே புதன் தான். அப்போ வந்து பாருங்கள், கன்னி எங்கே வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்களுக்கு வந்து பாருங்கள், தொழிலில் பெரிய காம்ப்ளிகேஷன் வருமா? அதெல்லாம் ஒன்றுமே வராதுங்க. தொழில் செய்கிற இடத்துல சின்ன சின்ன ஒரு குளறுபடிகள் அப்படின்றது வரும். அதெல்லாம் இல்லாமல் தொழிலே செய்ய முடியாது இல்லையா? அப்போ அந்த சின்ன சின்ன குளறுபடிகள், ஐயோ இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த தொழிலில் இவ்வளோ பிரச்சனை இருக்குப்பா, ச்சே இந்த தொழிலே செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து வேண்டாம். உதாரணத்துக்கு ஒரு காளான் வளர்ப்பு தொழில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காளான் வந்து சில இதில் வந்து நம்ம கரெக்டாக பராமரிக்கும் போது அது வந்து நல்லா வளருது. காற்றுலேயே வந்து கொஞ்சம் மாய்ஸ்சர் அதிகமாகுது, வெயில் அதிகமாகுது அப்படின்போது அது வளர்ச்சி தடைப்படுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அந்த மாதிரி விவசாய துறையில் இருக்கவங்க, காளான் ஒரு வளர்ப்பு துறையில் இருக்கவங்க, இந்த டிஜிட்டல் மீடியாவில் இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வரும். கண்டிஷன்ஸ் வந்து நம்மளோட அட்மாஸ்பியர், நம்மளோட கண்டிஷன்ஸ், நம்மளோட சரௌண்டிங்ஸ் எதுவும் ஃபேவராக இல்லாமல் நம்மளுக்கு தொழில் செய்கிற இடத்துல சில பல குழப்பங்கள், பிரச்சனைகள் வருது அப்படின்னா, உதாரணத்துக்கு நான் காளான் வச்சு ஆரம்பித்தேன். நல்லா வந்து நல்லா பூத்து குலுங்கி இந்த காளான் இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன முக்கு முக்கா முக்கு முக்கா வருது. அதுவும் இல்லாமல் நோய் வருது. ஐயோ இந்த காளான் தொழிலே வேண்டாம்ப்பா அப்படி முடிவெடுத்துக்கூடாது. இதெல்லாம் சகஜம்தான். அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தீர்க்கமாக யோசிப்போம். இது வந்து இன்னும் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு, இந்த தொழில் வந்து இன்னும் நல்லா ஃபுல் ஃப்ளெட்ஜாக நம்மளுக்கு வந்து லாபம் கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், பல ஆங்கிளில் யோசிச்சு ஒரு புதுசாக ஒன்று கண்டுபிடிப்போம் பார்த்தீங்களா? இதுதான் ப்ளஸ்.
இப்போ இதே மாதிரி வந்து பாருங்கள், ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க. கம்பெனி வந்து ஒரு இடத்துல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா வச்சுருக்காங்க. எதிர் வீடு, அக்கம் வீடு, இந்த அக்கம் பக்கத்து ஏரியா பர்சன்ஸ்லாம் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ச்சே, நம்ம இந்த தொழில் வச்சதே வேஸ்டியா, இந்த இடத்துல வைக்கக்கூடாது, தூக்கிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த சுற்றி பிரச்சனை கொடுக்கவங்களை எப்படி நம்ம சமாளிக்கணும், வேலை செய்கிற இடத்துலேயே பிரச்சனை கொடுக்கக்கூடியவங்களை எப்படி நம்ம சமாளிக்கணும், எப்படி ஓவர்டேக் பண்ணணும், இந்த தொழிலை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி பிரச்சனை பண்ணுறவங்களே சப்போர்ட்டிவாக இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம யோசிப்போம் பார்த்தீங்களா. இதுதான் குரு கொடுக்கக்கூடிய ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு டெஸ்டிங் வச்சு அந்த டெஸ்டிங்னால நம்மளுக்கு சாதனைகளை கொடுக்கக்கூடியது தான் இந்த குரு வக்ரகதி அப்படின்றது. ஸோ இதை பற்றி நம்ம பெருசாக யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களோட சின்சியாரிட்டி, ஹார்ட் ஒர்க்கு, டெடிக்கேஷனோட புது புது யுக்திகளை கையாளக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் கன்னி. அந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் அதை புது யுக்திகளை கையாண்டு சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸை ஓவர் கம் பண்ணுறீங்க அப்படின்னா இது நாளைக்கு பெரிய லெவலில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டை கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த சுய ஜாதகத்தில் எனக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு ரொம்ப எக்ஸாக்டாக நான் தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும் நான் வந்து பாருங்க, பொண்ணுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து பாருங்க ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறேன், டிவோர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா. ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.